ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து பார்த்திங்கன்னா கடிகாரங்கள், கிளாக்ஸ். ஸோ கடிகார கணக்குகள் தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் மொத்தம் ஐந்து வகைகள் இருக்குது. ஸோ அதில் ஒவ்வொரு வகைகளாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கிளாக், கடிகாரம் அப்படின்றது நமக்கு தெரியும். ஸோ நான் அதை பார்க்குறீங்க. இந்த கடிகாரத்தில் இதனுடைய மொத்த கோணம், ஓகேங்களா, அந்த மைய கோணம் வந்து மொத்தம் வந்து முந்நூற்றி அறுபது டிகிரி. அதில் கால் பங்கு அப்படின்னு இடத்துல இது தொண்ணூறு டிகிரி, இது வந்து ஒரு தொண்ணூறு டிகிரி, சரிங்களா, இது ஒரு தொண்ணூறு டிகிரி, இது ஒரு தொண்ணூறு டிகிரி அப்படின்னு வரும். அதுக்கடுத்தது ஒவ்வொரு ஐந்து நிமிடத்திற்கும் இடைப்பட்ட கோணம் வந்து பார்த்தீங்கன்னா முப்பது டிகிரி. ஒவ்வொரு ஐந்து நிப்பது நிமிடத்திற்கும் பன்னெண்டுலேருந்து ஒன்று, ஒன்றுலேருந்து ரெண்டு, இந்த ஸோ ஒவ்வொரு ஐந்து நிமிடத்துக்கு இடையில கோணம் வந்து முப்பது டிகிரி. அதே மாதிரி ஒவ்வொரு நிமிஷத்துக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு நிமிடத்திற்கும் ஒவ்வொரு மினிட்ஸுக்கும் உள்ள கோணம் வந்து ஆறு டிகிரி, சரிங்களா. ஸோ இதுதான் வந்து பேசிக்காக நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது. இப்போ பாருங்க, இப்போ பாருங்க, சூத்திரங்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க பாருங்க. ஒரு கடிகாரத்தின் மொத்த கோணம், அந்த கடிகாரத்தின் மொத்த கோணம் அப்படின்னா ஒரு வட்டத்தின் கோணம், ஒரு புள்ளியை தாங்கும் கோணம், எல்லாமே ஒன்று தான், முந்நூற்றி அறுபது டிகிரி. அடுத்தது ஒரு மணி நேரம் அல்லது அறுபது நிமிடத்தில் பெரிய முள் கடக்கும் கோணம் வந்து முந்நூற்றி அறுபது டிகிரி, இல்லைங்களா. இப்போ ஒரு கடிகாரம் இருக்குது அப்படின்னா அதில் பெரிய முள் உங்களுக்கே தெரியும். ஸோ பெரிய முள்ளுன்றது நிமிட முள், அது ஒரு மணி நேரத்துக்கு என்ன ஆகும்னா ஒரு ரவுண்டு வரும், இல்லைங்களா. அப்படின்னா முந்நூற்றி அறுபது டிகிரி வந்து அது கடக்கும், சரிங்களா. பெரிய முள், பெரிய முள்ளுன்றது நிமிட முள், சரிங்களா. அடுத்தது முப்பது நிமிடத்தில் கடக்கிறதுக்கு, சரிங்களா, அரை மணி நேரத்துக்கு நூற்றி எண்பது டிகிரி, பதினைந்து நிமிடம்னா தொண்ணூறு டிகிரி, ஐந்து நிமிடத்திற்கு முப்பது டிகிரி, ஒரு நிமிடத்திற்கு ஆறு டிகிரி, ஒரு நிமிடத்திற்கு ஆறு டிகிரி, சரிங்களா. ரைட். அடுத்தது மணி முள்ளிற்கும் நிமிட முள்ளிற்கும் இடையே உள்ள கோணத்தை காணும் சுமி சூத்திரம். அதாவது மணி முள்ளிற்கும் நிமிட முள்ளிற்கும் இடையே உள்ள கோணத்தை காணும் சூத்திரம் இதுதான். பாருங்க, சிறிய முள் நகர்ந்த தூரம் வந்து எக்ஸ் இன்ட்டு கொடுக்கப்பட்ட இதர நிமிடங்கள் பை ரெண்டு அப்படின்னு அர்த்தம், சரிங்களா. இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை இங்கே மேலே இருக்கிற இந்த ஃபார்முலாவும் நம்ம பயன்படுத்திக்கலாம். அடுத்தது இப்போ கணக்குக்கு போயிடலாம். முதல் கணக்கு பாருங்க. ஆறு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் என்ற நேரத்தில் பெரிய முள்ளுக்கும் சிறிய முள்ளிற்கும் இடையே அமையும் கோணத்தை காண்க, சரிங்களா. இப்போ முதல்ல இந்த டைம் நேரத்தை நம்ம சும்மா தோராயமாக குறிச்சோம். ஆறு மணி நாற்பத்தஞ்சு நிமிடங்கள் இந்த குறிச்சிருக்காங்க பாருங்க, ஆறு மணி நாற்பத்தஞ்சு நிமிடம். இது ரெண்டுத்துக்கு இடைப்பட்ட கோணம் தான் கேட்குறாங்க, சரிங்களா. இப்போ ஆறு மணின்னு வச்சுங்களேன், நம்ம நேராக சின்ன முள்ளை நேராக போட முடியாது. சின்ன முள்ளை நேராக போட்டு இங்கே வந்து நாற்பத்தைந்து நிமிடம் ஒன்பதுக்கு நேராக இருக்கும் பெரிய முள். அப்போ ரெண்டுத்துக்கு இடைப்பட்ட கோணம் வந்து தொண்ணூறு டிகிரி அப்படின்னு சொன்னால் தப்பு. ஏன்னா நமக்கு இந்த ஆறு மணி நாற்பத்தஞ்சு நிமிடம்னும் போது இந்த சின்ன முள் வந்து கொஞ்சம் நகர்ந்துருக்கும், ஏழுக்கு கிட்ட நெருங்கி வந்துட்டே இருக்கும் இல்லைங்களா? அப்படியே ஒரே இடத்துல ஆறு மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் ஆறுலேயே இருக்காது சின்ன முள் இல்லைங்களா? ஆறு அதாவது நம்ம நிமிட முள் கொஞ்சம் கொஞ்சமாக நகர நகர பெரிய முள்ளும் கொஞ்சம் அந்த சின்ன முள் இருக்கு இல்லையா, அதாவது மணி முள்ளுன்னு சொல்லுவோம், அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நகர ஆரம்பிக்கும் இல்லைங்களா? அப்போ என்ன ஆகுன்னா இங்கே இடைப்பட்ட கோணம் வந்து மாறும், கரெக்டாக தொண்ணூறு டிகிரி இருக்காது. ஸோ அது மாறும் இல்லையா? ஸோ அதை தான் எப்படின்னு கண்டுபிடிக்க போகிறோம். அதுக்கு ரொம்ப சிம்பிள் பாருங்க. முதல்ல வந்து சிறிய முள் நகர்ந்த தூரம், சிறிய முள் வந்து எவ்வளோ தூரம் நகர்ந்துச்சுன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். அதான் விஷயம் அங்கே, வேற ஒன்றும் இல்லை. இப்போ சிறிய முள் இங்கே பாருங்க, சிறிய முள் ஆறு இருந்தது இல்லையா? ஆறு, இப்போ பெரிய முள் ஒன்பதுக்கு நேரம் இருக்குது, அது பிரச்சனை இல்லை, நிமிட முள் ஃபிக்ஸடாக இருக்குது. ஆனால் சின்ன முள் என்ன ஆகுதுன்னா இப்போ நகர்ந்துருக்கு, ஆறுல இருந்து ஆறு நாற்பத்தஞ்சு ஆயிருக்கிறதுனால கொஞ்சம் ஏழு கிட்ட வந்திருக்கும் இல்லையா? அப்போ அந்த சிறிய முள் நகர்ந்த தூரம் அந்த ஆறுல இருந்து ஏழு கிட்ட வந்துச்சு இல்லையா, அந்த தூரத்தை தான் கண்டுபிடிக்கணும். அதுக்கு என்ன பண்ண, ரொம்ப சிம்பிளான விஷயம் என்னன்னா இந்த நிமிட முள்ளை பார்க்கணும். நிமிட முள் எங்க இருக்கு? இப்போ ஒன்பதாண்டு இருக்கு. ஒன்பதுன்னா அது பன்னெண்டு மணிலேருந்து கால்குலேட் பண்ணும்போது எவ்வளோ தூரம் வரும் பாருங்க, நாற்பத்தஞ்சு நிமிஷம் கரெக்டுங்களா? அதுதான் கணக்கில் எடுத்துக்கணும் நம்ம, சரிங்களா? அந்த நாற்பத்தஞ்சு நிமிடத்தை தான் நம்ம எடுத்துக்கணும் பாருங்க. நாற்பத்தி ஐந்து பை ரெண்டு, அந்த எக்ஸ்ன்றது நாற்பத்தி ஐந்து. ஸோ நாற்பத்தி ஐந்து பை ரெண்டுன்றது என்னதுன்னா இருபத்தி ரெண்டரை டிகிரி சரிங்களா? அப்போது பெரிய முள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, ஆறாண்டு இருந்து எவ்வளோ தூரம் நகர்ந்துருக்கும் அப்படின்னா இருபத்தி ரெண்டு டிகிரி. ஆக்சுவலாக ஆறாண்டுலேருந்து ஏழாண்டு வர்றதுக்கு முப்பது டிகிரி ஆகும் சரிங்களா? ஏற்கனவே நம்ம அதான் சொல்லியிருக்கோம். அதாவது ஒரு ஒரு ஐந்து நிமிட கேப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்னா முப்பது டிகிரின்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? அந்த மாதிரி பெரிய முள் வந்து சின்ன முள் இருக்கு இல்லைங்களா, அது வந்து ஆறாண்டு இருந்து ஏழு கிட்ட வர்றதுக்கு எவ்வளோ நகர்ந்துருக்குன்னா இருபத்தி ரெண்டு புள்ளி ஐந்து டிகிரி கடந்திருக்கு, நகர்ந்துருக்கு. அப்படின்னா இன்னும் ஏழை தொடர்றதுக்கு எவ்வளோ எவ்வளோ பாக்கி இருக்கு அப்படின்னா ஐந்து டிகிரி தான் பாக்கி இருக்கு சரிங்களா? இப்போ கால்குலேட் பண்ணி பாருங்க, ஒன்பதாண்டாயிருந்து எட்டாண்டு வரத்துக்கு ஒரு முப்பது டிகிரி, எட்டாண்டுலேருந்து ஏழாண்டு வரத்துக்கு ஒரு முப்பது டிகிரி, ஏழாண்டு இருந்து அந்த சின்ன முள் இருக்கிற தூரத்துக்கு வரத்துக்கு வந்து ஒரு ஐந்து டிகிரி, சரி ஏ ஏழரை டிகிரி. ஏன்னா இருபத்தி ரெண்டு புள்ளி ஐந்து மொத்தம் பாருங்க, ஆறுலேருந்து ஏழுக்குள்ள தூரம் வந்து இருபத்தி ரெண்டு புள்ளி மொத்த தூரம் வந்து முப்பது. அதுல ஆறுல இருந்து ஏழு கிட்ட வரல நகர்ந்தது எவ்வளவு நகர்ந்திருக்கு அப்படின்னா இருபத்தி ரெண்டு புள்ளி ஐந்து டிகிரி நகர்ந்திருக்கு. அப்போ முப்பதுல இருந்து இருபத்தி ரெண்டு புள்ளி ஐந்து ஏழு புள்ளி ஐந்து. ஸோ அப்போ இது ஒரு முப்பது பிளஸ் இது ஒரு முப்பது பிளஸ் இங்கிருந்து ஒரு ஏழு புள்ளி ஐந்து. ஸோ மொத்தமாக கூட்டணும் அப்படின்னா ஸோ அதுதான் நமக்கு அந்த கோணம் கிடைக்கும். இங்க பாருங்க, ஏழு புள்ளி ஐந்துன்னு கண்டுபிடிச்சிருக்கேன். அடுத்தது மொத்த கோணம் அப்படின்போது முப்பது பிளஸ் முப்பது பிளஸ் ஒரு ஏழு புள்ளி அஞ்சு கூட்டிங்கன்னா அறுபத்தி ஏழு புள்ளி ஐந்து டிகிரி. இல்லை அப்படின்னா இந்த ஜீரோ புள்ளி ஐந்து டிகிரி இருக்கு இல்லையா, அது வந்து one by one by two அப்படின்னு போகிறோம், அறுபத்தி ஏழரை அப்படின்னு சொல்லுவோம் சரிங்களா? ஸோ ஆன்சரில் எப்படி கொடுத்துருக்காங்கன்னு பார்த்துக்கணும். அதுக்கு மாதிரி அதாவது கலப்பு பின்னத்தில் கொடுத்துருக்காங்களா, மிக்சடு ஃப்ராக்ஷனில் கொடுத்துருக்காங்களா, இல்லைன்னா தகா பின்னத்தில் இம்ப்ராப்பர் கொடுத்துருக்காங்களான்னு பார்க்கணும், ப்ராப்பர் ஃப்ராக்ஷன்ஸ். அடுத்தது பாருங்க, குறிப்பு, சிறிய முள் மணிமுள், அதான் சிறிய முள் மணிமுள் ஆறிலிருந்து ஆறு நாற்பத்தஞ்சுக்கு சற்று நகர்ந்து இருக்கும். எனவே நகர்ந்த தொலைவை முதலில் கண்டறிந்து எவ்வளவு நகர்ந்து இருக்குன்னு கண்டுபிடிக்கணும். பின் அதை முப்பது முப்பது டிகிரியில் கழிக்கிறோம் சரிங்களா? அடுத்தது பாருங்க, அடுத்த கணக்கு.
ஒன்பது மணி பத்து நிமிடங்கள் என்ற நேரத்தில் பெரிய முள்ளுக்கும் சிறிய முள்ளுக்கும் இடையே அமையும் கோணத்தை காண்க. நல்லா புரிஞ்சுங்க, ஒன்பது மணி பத்து நிமிடங்கள். ஸோ இந்த பத்து நிமிடத்தை நம்ம ரெண்டால வகுக்கணும். ஸோ பத்து நிமிடம் தான், அதான் எக்ஸ்னது எக்ஸ் பை டூ. சிறிய முள் நகர்ந்த தூரம் வந்து பத்து பை ரெண்டு. ஸோ ஐந்து டிகிரி. அப்போ சிறிய முள் வந்து ஐந்து டிகிரி நகர்ந்திருக்கும். சரிங்களா? ஒம்பது பத்து அப்படின்னும் போது இங்கே பாருங்க, ஒம்பது பத்து டைம் காமிச்சிட்டோம். இதில் இந்த சிறிய முள்ளு தான் பார்க்கணும். சிறிய முள் வந்து எவ்வளோ தூரம் நகர்ந்திருக்குன்னா ஐந்து டிகிரி நகர்ந்திருக்கும். ஓகேங்களா? இப்போ நம்ம கால்குலேட் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த ஐந்து டிகிரிலிருந்து கல் அந்த ஐந்து டிகிரி நகர்ந்துருக்கு இல்லையா, அந்த நகர்ந்த இடத்துல இருந்து தான் கால்குலேட் பண்ணணும். அப்போ இங்கே பாருங்க, முதல்ல முழுசா எந்தெந்த முப்பது டிகிரின்னு பாருங்க. பாருங்க, இந்த ஒன்னாண்டு ரெண்டு ஒரு முப்பது, அறுபது, தொண்ணூறு, நூற்றி இருபது, நூற்றி ஐம்பது. இது வரலும் நூற்றி ஐம்பது முடிஞ்சிருச்சு. அதுக்கு அடுத்தது எவ்வளோன்னா ஒரு ஐந்து டிகிரி தான் கால்குலேட் பண்ணணும். அதுக்கு அடுத்து என்ன, ஒரு ஐந்து டிகிரி. இங்கே பாருங்க, இந்த இடத்துல இங்கே பாருங்க, இந்த ஒன்பதாண்ட இந்த இந்த சிறிய முள் வந்து ஒரு ஐந்து டிகிரி நகர்ந்துருக்கு இல்லையா, அந்த ஐந்து டிகிரி லெஸ் பண்ணிடணும் நம்ம. சரிங்களா? இங்கே பாருங்க, இதுல இருந்து இது வரலும் வந்து பார்த்தீங்கன்னா நாலு முப்பது இருக்கு, நாலு மூணு இப்போ நூற்றி இருபது, நூற்றி இருபது ப்ளஸ் இது ஒரு ஐந்து டிகிரி வந்து நகர்ந்துருக்கு இல்லையா, அதை கணக்கில் எடுத்துக்கூடாது. ஏன்னா இந்த இடத்துல சிறிய முள் வந்து ஐந்து டிகிரி நகர்ந்துடுச்சு, அது விட்டுடணும். அந்த ஐந்து டிகிரிக்கு அப்புறம் இருக்கும்போது மீதி இருபத்தஞ்சு டிகிரி வரும் இந்த கேப்பு. அப்போ இருபத்தஞ்சு ப்ளஸ் ஒரு நூற்றி இருபது, ஓகேங்களா? அப்போ நூற்றி நாற்பத்தஞ்சு வரும். சரிங்களா? அப்போ கோணம் வந்து நூற்றி நாற்பத்தஞ்சு, அதுதான் போட்டுருக்கோம். முப்பதுலேருந்து அந்த ஐந்து டிகிரியை கழிச்சிடணும். கழிச்சுட்டா மீதி இருபத்தஞ்சு ப்ளஸ் அந்த நாலு முப்பது கூட்டினோம்னா நூற்றி நாற்பத்தஞ்சு டிகிரி. ஸோ ஆன்சர் வந்து பி ஆப்ஷன். அடுத்தது மூன்றாவது கணக்கு. பத்து மணி முப்பது நிமிடங்கள் என்ற நேரத்தில் பெரிய முள்ளுக்கும் சிறிய முள்ளுக்கு இடையே அமையும் கோணத்தை காண்க. பத்து மணி முப்பது நிமிடம், இந்த நிமிடங்களை முதல்ல எடுத்துக்க, முப்பது நிமிடம். அந்த முப்பதை ரெண்டால வகுக்கணும், பதினஞ்சு டிகிரி. அந்த பதினஞ்சு முப்பதுலேருந்து கழிக்கணும். சரிங்களா? பதினஞ்சு. சரிங்களா? ரைட். இப்போ பத்து மணி முப்பது நிமிடம் கணக்கு எடுத்துக்கலாம். பாருங்க, பத்து மணி முப்பது நிமிடம், இதான் பத்து மணி முப்பது நிமிடம். இதுல இங்க பாருங்க, இந்த ஆறுலேருந்து ஏழுக்கு ஒரு முப்பது டிகிரி, ஏழுலேருந்து எட்டுக்கு ஒரு முப்பது டிகிரி, எட்டுலேருந்து ஒன்பதுக்கு ஒரு முப்பது டிகிரி, ஒன்பதுலேருந்து பத்துக்கு ஒரு முப்பது டிகிரி, மொத்தம் என்ன நாலு மூணு பன்னெண்டு, நூற்றி இருபது டிகிரி வந்துருச்சு. ரைட்டுங்களா? அதுக்கு அடுத்தது இங்கே பாருங்க, இந்த பத்துலேருந்து இந்த சிறிய முள் நகர்ந்துருக்குல்ல, எவ்வளோ தூரம் நகர்ந்துருக்கு அப்படின்னா பதினைந்து டிகிரி நகர்ந்துருக்கு. அப்போ பதினஞ்சு இதோட கூட்டிக்கணும், அவ்வளோதான். அப்போ நூற்றி முப்பத்தஞ்சு டிகிரி. சரிங்களா? இந்த இடத்துல கோணம் பாருங்க. ஸோ இந்த இடத்துல எந்த கோணத்தை நம்ம எடுத்துக்கிறது? இப்போ இப்படி எடுத்துக்கலாம். ஏன் இந்த பக்கம் இப்படி இருந்து கால்குலேட் பண்ணக்கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, எது வந்து கோணம் வந்து சிறியதோ அதை தான் கணக்கில் எடுத்துக்கணும். எது வந்து கோணம் குறைவாக இருக்குமோ, குறுங்கோணம் எது வருமோ அதை தான் எடுத்துக்கணும் நமக்கு. அதாவது இப்போ இது ரெண்டுத்துல கால்குலேட் பண்ணும்போது எது கோணம் கம்மியாகும்னா இதான் இல்லையா, அதை தான் நம்ம இங்கே கோணத்தை வந்து நம்ம கால்குலேட் பண்ணணும். ஸோ ஆன்சர் வந்து நூற்றி முப்பத்தி ஐந்து டிகிரி. அடுத்தது பாருங்க, நான்காவது கணக்கு. பதினொன்று மணி ஐம்பது நிமிடங்கள் என்ற நேரத்தில் பெரிய முள்ளுக்கும் சிறிய முள்ளுக்கும் இடையே அமையும் கோணம் காண்க. பதினோரு மணி ஐம்பது நிமிடங்கள், சும்மா தோராயமாக போட்டுக்கலாம். பதினோரு மணி ஐம்பது நிமிடங்கள் போட்டாச்சு. இங்கே பாருங்க, பதினோரு மணி, இது சிறிய முள், ஐம்பது நிமிடங்கள் போட்டாச்சு. இப்போ இந்த ஐம்பது நிமிடங்கள் என்னும்போது ஐம்பது நிமிடங்கள் ஐம்பதை வந்து ரெண்டால வ-, வகுக்கணும். வகுத்தோன்னா இருபத்தஞ்சு டிகிரி. சரிங்களா? அப்படின்னா என்ன அர்த்தம்னா இந்த பதினொன்னுலேருந்து பன்னெண்டு வரலும் எவ்வளோ டிகிரி இந்த நகர்ந்திருக்கும், அந்த முள் நகர்ந்திருக்கும் அப்படின்னா இருபத்தஞ்சு டிகிரி நகர்ந்திருக்கும். ஓகே, அப்போ இந்த இந்த தூரம் வந்து இருபத்தஞ்சு ப்ளஸ் இந்த பத்து டு பதினொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது டிகிரி, ரெண்டுத்தையும் கூட்டினா ஐம்பத்தஞ்சு டிகிரி. அப்போது பெரிய முள்ளுக்கும் சிறிய முள்ளுக்கும் இடைப்பட்ட கோணம் வந்து ஐம்பத்தி ஐந்து டிகிரி. பாருங்க, ஸோ இருபத்தஞ்சுன்னு போட்டாச்சுங்களா? ஸோ முப்பது மைனஸ் இருபத்தஞ்சு அஞ்சு டிகிரி. இந்த ஐந்து டிகிரின்றது என்னன்னா இந்த சிறிய முள்ளுக்கும் பன்னெண்டுக்கும் உள்ள தூரம். சரிங்களா? ஆனால் நம்ம இங்கே கால்குலேட் பண்ண போது கோணம் வந்து இந்த பத்து பெரிய முள் இருக்குல்ல, அதுக்கும் இதுக்கும் கால்குலேட் பண்ணும்போது என்ன ஆகுனா இது ஒரு முப்பது ப்ளஸ் இந்த பதினொன்னுலேருந்து இந்த சிறிய முள் நகர்ந்துருக்கு இல்லையா, பன்னெண்டு கிட்ட இருக்கு இல்லையா, அது தூரம் வந்து இருபத்தஞ்சு இது பாருங்க. அப்போ ஐம்பத்தஞ்சு. ஒரு சில நேரத்தில் கழிக்கிற மாதிரி வரும், ஒரு சில நேரத்தில் நம்ம கூட்டுற மாதிரி வரும். சரிங்களா? எப்போ கூட்டுற மாதிரி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மாதிரி கால்குலேட் கூட்டுற மாதிரி வரும். சப்போஸ் இப்போ இந்த பெரிய முள் இப்படி இருக்குன்னு வச்சுங்களேன், இந்த சைடில் இப்படி கூட்டு இப்படி பண்ணுற மாதிரி இருந்தால் கழிக்கிற மாதிரி வரும். அது இந்த அஞ்சு டிகிரி வந்து நம்ம ஓகே. அடுத்தது பாருங்க. ஸோ மொத்த கோணம் வந்து ஐம்பத்தஞ்சு டிகிரி. அடுத்த கணக்கு ஐந்தாவது கணக்கு பாருங்க. பன்னிரெண்டு மணி ஐந்து நிமிடங்கள் என்ற நேரத்தில் பெரிய முள்ளுக்கும் சிறிய முள்ளுக்கும் இடையே அமையும் கோணம் காண்க. ஸோ பன்னிரெண்டு மணி ஐந்து நிமிடங்கள். ஸோ ஐந்து நிமிடத்தை முதல்ல ரெண்டு ஆள வகுத்துடணும். சரியா? ஐந்து நிமிடத்தை முதல்ல ரெண்டு ஆள வகுத்துடணும். வகுத்துட்டோம், ரெண்டு புள்ளி அஞ்சுன்னு வருது. அதை முப்பதுலேருந்து கழிச்சிடணும், இருபத்தேழு புள்ளி அஞ்சு. ரைட். இப்போ இங்கே பாருங்க, பன்னெண்டு மணி ஐந்து நிமிடம், கரெக்டுங்களா? பன்னெண்டு மணி ஐந்து நிமிடம். இப்போ இது ரெண்டுத்துக்கு இடைப்பட்ட கோணம் பாருங்களேன். ஆக்சுவலாக பன்னெண்டுக்கும் இந்த ஒன்றுக்கும் கால்குலேட் பண்ணிங்கன்னா தூரம் வந்து முப்பது டிகிரி. ஆனால் இந்த பன்னெண்டுலேருந்து இந்த இந்த பன்னெண்டு அஞ்சுக்கு வந்திருக்கு இல்லையா, பன்னெண்டு அஞ்சுக்கு வரும்போது இந்த சிறிய முள் கொஞ்சம் நகர்ந்திருக்கும். எவ்வளோ நகர்ந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி அஞ்சு டிகிரி நகர்ந்திருக்கும். அப்போ அதை கழிச்சிடணும். அதை கழிச்சுட்டா மீதி இருக்கிறது எவ்வளோனா இருபத்தி ஏழு புள்ளி அஞ்சு. அதுதான் ரெண்டு இடத்துக்கும் இடைப்பட்ட கோணம். ஸோ இருபத்தி ஏழு புள்ளி அஞ்சு. இங்கே பெரிய முள்ளுக்கும் சிறிய முள்ளுக்கு இடையே உள்ள கோணம் வந்து இருபத்தி ஏழு புள்ளி அஞ்சு. ஏன்னா அந்த ரெண்டு புள்ளி அஞ்சு டிகிரி நகர்ந்திருக்கும். அந்த பெரிய முள், இந்த சிறிய முள், மணி முள் இருக்கு இல்லையா, அது கொஞ்சோண்டு நகர்ந்திருக்கும். ஏன்னா அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு இல்லையா, அஞ்சு நிமிஷம் ஆனாலே கொஞ்சம் நகர்ந்திருக்கும். ஸோ எவ்வளோ நகர்ந்திருக்குன்னா ரெண்டு புள்ளி ஐந்து டிகிரி வந்து நகர்ந்திருக்கும். ஹலோ வியூவர்ஸ், கடிகார கணக்கில் நம்ம டைப் டூ வகை ரெண்டு பார்க்க போகிறோம். ஸோ அதில் நம்ம ஆறாவது கணக்கு பார்க்குறோம். ரெண்டு மணிக்கும் மூணு மணிக்கும் இடையே உள்ள நிமிடங்களில் பெரிய முள்ளும் சிறிய முள்ளும் ஒன்றை ஒன்று தொடும். எந்த நிமிடங்களில், அதாவது ரெண்டு மணி, இப்போங்க பாருங்க, ரெண்டு மணின்னு வச்சுங்களேன், ரெண்டு மணி. அடுத்து என்ன ஆகுதுன்னா இந்த பெரிய முள் வந்து அப்படியே ஒரு ரொட்டேஷன் ஆச்சுன்னா அப்படியே மூணு மணி ஆகிடும். அப்போது சிறிய முள்ளும் பெரிய முள்ளும் ஒரே இடத்துல தான் மீட் பண்ணும் இல்லைங்களா? அந்த மீட் பண்ணுற நிமிடம் என்ன, எந்த நிமிடத்தில் மீட் பண்ணும் அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்களா? ரெண்டும் தொடும் அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்களா? இதில் என்ன பண்ணணும், ரெண்டு மணி மூணு மணி, இதில் எது சின்ன மணி டைமோ அதை எடுத்துக்கணும். ரெண்டு மணி மூணு மணியில் எது சின்னதுன்னா ரெண்டு தான். ஸோ அதை தான் நம்ம எடுத்துக்கணும். சரிங்களா? ரெண்டு மணி எடுத்தாச்சு. இது போன்ற கணக்கில் பயன்படுத்த பொ பொதுவான சூத்திரம் இதான். இரண்டு முள்ளும் சந்திக்கும் நிமிடங்களுக்கான ஃபார்முலா இதான். சரிங்களா? இரண்டு முள்ளும் சந்திக்கும் நிமிடங்களுக்கான ஃபார்முலா அறுபது பை ஐம்பத்தஞ்சு இன்ட்டு ஒய் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? இந்த ஒய் தான் என்னன்னு பார்க்கணும். பாருங்க, ரெண்டு மணிக்கும் மூணு மணிக்கு இடையில் என்றால் ரெண்டு மணியை தான் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். இங்கே சிறிய எண் மணி வந்து சிறியது தான் எடுத்துக்கணும்னு சொல்லியாச்சு, ரெண்டு மணி.
சரி, இப்போ ரெண்டு மணின்னு சொல்லியாச்சு இல்லைங்களா? ரைட். இப்போ இந்த ரெண்டு மணின்னு சொன்னேன் இல்லையா, இந்த ரெண்டு மணிக்கும் அந்த ரெண்டு மணின்னு சொன்னால் அதுக்கு அந்த பெரிய முள்ளுக்கு இதுக்கு உள்ள தூரம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து நிமிஷம் இல்லைங்களா? பத்து நிமிஷம். அதுதான் ஒய்யோட மதிப்பு. சரிங்களா? இங்கே ஒய்ன்றது என்னன்னா இந்த ஃபார்முலா அப்படியே போட வேண்டியது. அந்த ஒய் இருக்கிற இடத்துல பத்துன்னு போட்டால் முடிஞ்சு போச்சு. சரிங்களா? பத்து போடலாங்களா? சரி, இங்கே பாருங்கள், அறுபது பை ஐம்பத்தஞ்சு இன்ட்டு பத்து. ஸோ பத்தாம் வேப்பில் அடிச்சு அஞ்சு அஞ்சாம் வேப்பில் அடிக்கலாம். ரெண்டு அஞ்சு பத்து, பதினோரு அஞ்சு, அவ்வளோதான். இதுக்கு மேலே எதுவும் பண்ண முடியாது. அறுபது இன்ட்டு ரெண்டு நூற்றி இருபது. ஸோ நூற்றி இருபதை பதினொன்றால் வகுக்கலாம். சரிங்களா? ஸோ முதல்ல வந்து பன்னெண்டில் ஒரு ஒன்று போகும், ஒரு பதினொன்று பதினொன்று, மீதி ஒன்று ஜீரோ, வகுக்க முடியாது. அப்போ ஒரு ஜீரோ சேர்த்து இங்கேயும் ஜீரோ சேர்த்துக்கலாம். அதுக்கடுத்து என்ன பண்ணலாம், அவ்வளோதான். இதில் தொண்ணூத்தொம்பது வரும். இல்லை அப்படியே எழுதிக்கலாம். இங்கே என்ன பண்ணோம், பத்து, மீதி வந்து நம்ம கழிக்க தேவையில்லை, ஏன்னா புள்ளி புள்ளி வைக்க வேண்டியதில்லை. புள்ளி வைக்காததுனால அப்படியே அவங்க வந்து பின்னத்திலே கொடுத்ததுனால ஸோ மீதி வந்து இங்கே பத்து தானே வந்திருக்கு. ஸோ பத்து, சரிங்களா? பத்து பத்து பை பதினொன்று நிமிடங்கள். ஸோ அந்த முள் வந்து ரெண்டு மணி பத்து பத்து பை பதினொன்று நிமிடங்களில் இரண்டு முள்ளும் ஒன்றை ஒன்று தொடும். சரிங்களா? எப்படின்னா இங்கே பாருங்க, இந்த இடத்துல இப்போ ரெண்டு மணி ஆயிருக்கு. ரெண்டு மணி ஆயிருக்கா? ரெண்டு மணி ஆனவுடனே என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த சின்ன முள்ளு நகர்ந்துட்டே வரும். சின்ன முள்ளு கொஞ்சம் கொஞ்சமாக நகரும் மூணு நோக்கி. அதே மாதிரி இந்த பெரிய முள்ளு ஆல்ரெடி ஒவ்வொரு அப்படியே நகர்ந்துட்டே வரும் இல்லைங்களா? அப்படியே அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் அப்படி நகர்ந்துட்டே வரும். இப்படி நகர்ந்துட்டே வந்து கரெக்டாக வந்து பன்னெண்டு வரும்போது மூணு மணின்னு ஆகிடும். அப்போது ஒரே ஒரு இடத்துல தான் மீட் பண்ணும். அந்த இடம் என்ன, ரெண்டு மணி பத்து பத்து பை பதினொன்று நிமிடம். அதாவது தோராயமாக ப பத்து நிமிஷம்னு வச்சுங்களேன், பத்து புள்ளி நிமிஷம். சரிங்களா? பதினொன்று நிமிஷம் அந்த மாதிரி. ஸோ தோராயமாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி ஒரு பதினொன்று நிமிஷத்தில் வந்து ரெண்டு ஒன் ஒன்றை ஒன்று தொடும் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அடுத்த கணக்கு பாருங்க. இதில் கொடுக்கப்பட்ட குறைந்த மணி நேரத்தை குறிப்பு கொடுத்துருக்காங்க. குறைந்த மணி நேரத்தை படத்தில் குறிப்பிட்டு அதில் பெரிய முள்ளுக்கும் சிறிய முள்ளுக்கும் இடையே உள்ள நிமிடங்களை, பெரிய முள்ளுக்கும் சிறிய முள்ளுக்கும் உள்ள நிமிடங்கள் கணக்கிட வேண்டும். இதுவே ஒய்யின் மதிப்பாகும். ஸோ அந்த ஒய்யின் மதிப்பு என்ன அப்படின்னா பெரிய முள்ளுக்கும் சிறிய முள்ளுக்கும் இடையில உள்ள நிமிடங்கள் எத்தனை அப்படின்னு கால்குலேட் பண்ணோம், அவ்வளோதான். அதை தான் அந்த ஃபார்முலால அப்ளை பண்ணிடணும். சரிங்களா? பாருங்க, ஒரு மணிக்கு ரெண்டு மணிக்கு இடையே எந்த நிமிடங்களும் பெரிய முள்ளும் சிறிய முள்ளும் ஒன்றை ஒன்று தொடும். ஒரு மணிக்கு ரெண்டு மணிக்கு, அப்போ இதில் ஒரு மணி தான் எடுத்துக்க போகிறோம். ஒரு மணிக்கு ரெண்டு மணிக்கு பாருங்களேன், ஒரு மணிக்கு ரெண்டு மணிக்கும் இப்போ இதை ஒரு மணின்னு எடுத்துக்கிறோம். ஒரு மணிக்கும் ஒரு மணின்னு எடுத்தாச்சு. இதில் சிறிய முள்ளுக்கும் பெரிய முள்ளுக்கும் இடைப்பட்ட தூரம் எவ்வளோ பாருங்க, அஞ்சு நிமிஷம். அதாவது நம்ம அந்த பெரிய அந்த ஒரு மணிலேருந்து ரெண்டு மணின்னு தேவையில்லை. நம்ம என்னன்னா அந்த சிறிய முள் டைம் அப்படின்னும் போது சிறிய சிறிய எண் அப்படின்னு ஒரு மணி தான் இல்லைங்களா? ரெண்டு மணி ஒரு மணி க கணக்கு பண்ணும்போது ஒரு மணி தான் சிறிய எண். அப்போ ஒரு மணியை மட்டும் இங்கே வரைஞ்சிடணும். வரைஞ்சிட்டு அதில் பெரிய முள்ளுக்கு சிறிய முள்ளுக்கு இடைப்பட்ட தூரம் அப்படின்னு பார்க்கும்போது ஐந்து நிமிடங்கள். அப்போ இங்கே ஐந்துன்னு போடணும் ஒய் இருக்கிறதுல. சரிங்களா? இதில் அதே மாதிரி ஐந்தாம் வாய்ப்பாடில் அடிக்கலாம்.
ஒரு அஞ்சு அஞ்சு பதினோரு அஞ்சு, அப்போ அறுபது பை பதினொன்றுன்னு வரும். ஸோ அறுபது பை பதினொன்று, அறுபது பதினொன்றால் வகுத்தோம்னா அஞ்சு முறை வரும், ஐ பதினொன்று ஐம்பத்தஞ்சு, மீதி வந்து அஞ்சு, அஞ்சு பை பதினொன்று நிமிடங்கள். ஸோ இது வந்து என்னென்னா எப் எப்போ மீட் பண்ணோம் அப்படின்னா ஐந்து நிமிடம் அஞ்சு பதினொன்று மீட் பண்ணோம். எப்போனா ஒரு மணி, அந்த மணியை சேர்த்துக்கணும். ஒரு மணி ஐந்து நிமிடம் அஞ்சு பை பதினொன்று, கிட்டத்தட்ட ஒரு மணி ஐந்து நிமிடம்னு வச்சுக்கலாம் தோராயமா. சரிங்களா? இல்லை ஐந்து புள்ளி அதாவது ஆறு நிமிஷம் அந்த மாதிரி. சரிங்களா? ஒரு மணி ஐந்து நிமிடம், ஐந்து நிமிடம் இல்லை ஆறு நிமிடம் அந்த அந்த கிட்டத்தில் வந்து உங்களுக்கு என்ன ஆகும்னா மீட் பண்ணணும் அப்படின்னு அர்த்தம். ஸோ ஆப்ஷன் வந்து ஏ ஆப்ஷன். அடுத்தது ஆறு மணிக்கும் ஏழு மணிக்கு இடையே எந்த நிமிடங்களில் பெரிய முள்ளும் சிறிய முள்ளும் ஒன்றை ஒன்று தொடும். ஸோ இதில் என்ன பண்ணோம், ஆறு மணி எடுத்துக்கிறோம். சரிங்களா? ஆறு எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? இப்போ ஃபார்முலா வந்து அறுபது பை ஐம்பத்தஞ்சு இன்ட்டு ஒய். இப்போ ஆறு மணி ஆறு மணின்னு சொன்னால் அதுக்கும் நிமிஷத்துக்கும் நிமிடம் முள்ளுக்கும் உள்ள தூரம் பாருங்க. ஆறு மணி இதோ கால்கு வரைஞ்சிருக்கும் பாருங்க. ஆறு மணி, சின்ன முள் வந்து ஆறாண்டு இருக்கும், பெரிய முள் பன்னெண்டா இருக்கும். அப்போ இது ரெண்டுத்துக்கு இடைப்பட்ட தூரம் வந்து முப்பது நிமிடம். அதெல்லாம் பெருக்கணுங்க. அதாவது அறுபது பை ஐம்பத்தஞ்சு இன்ட்டு முப்பது. ஸோ நம்ம வந்து பதினொன்று வரும், இங்கே வந்து ஆறு அஞ்சு முப்பது. ஸோ ஆறு ஆறு முப்பத்தி ஆறு, முந்நூற்றி அறுபது பை பதினொன்று. ஸோ முந்நூற்றி அறுபது பதினொன்றில் வகுத்தீங்க அப்படின்னா முப்பத்தி ரெண்டு எட்டு பை பதினொன்று நிமிடங்கள். அப்படின்னா இந்த இது வந்து நிமிஷம் இது. அப்போ அதை கூட ஆறு மணிக்கு சேர்த்தணும். அப்போ ஆறு மணி முப்பத்தி ரெண்டு எட்டு பை பதினோரு நிமிடங்களில் ரெண்டு முள்ளும் ஒன்றை ஒன்று தொடும். சரிங்களா? ஸோ இந்த ஒய்யோட மதிப்பு எப்படி கண்டுபிடிச்சோம் அப்படின்னு சொல்லிட்டோம். சரியா? ஒய்யோட மதிப்பு எப்படின்னா ஆறு மணின்னு சொல்லிட்டாங்க இல்லையா? ஆறு மணியை வரைஞ்சிட்டு இதில் சிறிய முழு பெரிய முழுக்கு இடைப்பட்ட தூரம் தான் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை நிமிஷம்ன்றது தான். சரிங்களா? அடுத்தது ஹலோ வியூவர்ஸ், கடிகார கணக்குகள் அதில் டைப் த்ரீ பார்க்க போகிறோம். ஸோ முதல்ல அதுக்கான குறிப்பை முதல்ல பார்க்கலாம். வகை மூன்று, இரு முட்களும் நேர்கோட்டில் இருக்கும்போது உள்ள நிமிட வித்தியாசம் முப்பது நிமிடங்கள். இரண்டு முட்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய முழு சிறிய முழு வந்து நேர்கோட்டில் இருக்குது அப்படின்னா அதுக்கான வித்தியாசம் வந்து முப்பது நிமிடங்கள். இது போன்ற கணக்குகளில் கொடுக்கப்பட்ட நேரங்களில் குறைந்த நேரத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதில் சிறிய முள்ளுக்கும் நேர் எதிரே பெரிய முள் வரை பன்னெண்டு எத்தனை நிமிடங்கள் அது கடக்க வேண்டும் என்று கணக்கிட வேண்டும். அதுதான் ஒய்யினுடைய மதிப்பு. சரிங்களா? சரி, எப்படி போகிறதுன்னு பார்க்கலாம். இப்போ கணக்கு பாருங்க. ஒன்பது மணி முதல் பத்து மணிக்கு இடையே எந்த நிமிடங்களில் சிறிய முள்ளும் பெரிய முள்ளும் நேர் எதிரே ஒரே நேர்கோட்டில் அமையும், ஒன்றை ஒன்று தொடாமல். சரிங்களா? அதாவது ஒன்பது மணி முதல் பத்து மணி. சரிங்களா? இப்போ சும்மா வரைஞ்சிக்கலாம், படம் வரைஞ்சிக்கலாம். இப்போ இது வந்து ஒன்பது மணி வரைஞ்சிக்கலாம். சரிங்களா? ஒன்பது மணி கரெக்டாக வரைஞ்சாச்சு. இப்போ ஒன்பது மணி ஒன்பது மணிக்கும் பத்து மணிக்கும் இடையில. சரிங்களா? இப்போ என்ன ஆகும்னா இந்த பெரிய முள் வந்து அப்படியே நகர்ந்துட்டே வரும் இல்லையா? அப்படி நகர்ந்துட்டே வரும், சிறிய முள்ளும் நகர்ந்துட்டே வரும் இல்லைங்களா? நகர்ந்து வரும்போது இது ரெண்டும் நேர் எதிரே அப்படி சந்திக்கும். கரெக்டுங்களா?
இப்போ நம்ம இதை எப்படி பண்ணணும் அப்படின்னா, இப்போ ஒன்பது மணி எடுத்துக்கிறோமா, ஒன்பதுக்கு மணிக்கு நேராக என்ன பார்த்தீங்கன்னா நேர் எதிராக கால்குலேட், நேர் எதிராக ஒரு சின்னதாக கோடு போட்டுக்கணும். கோடு போட்டு இப்போ பன்னெண்டுக்கும் அதுக்கும் உள்ள தூரத்தை இப்போ கால்குலேட் பண்ணலாம். பன்னெண்டுலேருந்து எவ்வளோ தூரம் நிமிடம்? பதினைந்து நிமிடங்கள். அதுதான் இங்கே எடுத்துக்கணும், அவ்வளோதான். ஒய்யோட மதிப்பு பதினைந்து நிமிடங்கள் உள்ளது. ஸோ இதில் போட்டு சப்ஸ்டிட் பண்ணணும். சப்ஸ்டிட் பண்ணி சிம்பிளிஃபை பண்ணிங்கன்னா இந்த அஞ்சாவது பண்ணுறது மூணு பதினொன்று வரும், நூற்றி எண்பது பை பதினொன்று வரும். இதை வகுத்தோம்னா பதினாறு நாலு பை பதினொன்று நிமிடங்கள். அதனால் பதினாறு நாலு பை பதினொன்று கூட வந்து ஒன்பது மணி, ஏன்னா ஒன்பது மணி தானே கொடுத்துருக்காங்க. ஒன்பது மணி பதினாறு நாலு பை பதினொன்று நிமிடங்கள் நேர்கோட்டில் அமையும். சரிங்களா? எத்தனை மணிக்கு ரெண்டு கோ ரெண்டு இதுவும் மீட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க. இப்போ இந்த கணக்கில் எப்படின்னா, இப்போ இப்போ ஒன்பதாண்டு இது இருக்குது. இப்போ இந்த பெரிய முள் வந்து அப்படியே நகர்ந்து இங்கே மூணாண்டு வந்துச்சுன்னா நேர் எதிரே இருக்குமே அப்படின்னு சொன்னீங்கன்னா தவறு. ஏன்னா அதுக்குள்ளே என்ன ஆகுன்னா சின்ன முள் வந்து கொஞ்சம் நகர்ந்துட்டு இருக்கும். சரி, அப்படியே ஒன்பதுக்கு நேராகவே இருக்காது. நம்ம அப்படியே சொல்ல முடியாது. ஒன்பதுக்கு ஒன் மணி ஒன்பது ஒன்பது மணி இருக்கும் பொழுது இந்த பெரிய முள் கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்துட்டே வரும் இல்லையா? ஒன்பது அஞ்சு, ஒன்பது பத்து, ஒன்பது பதினஞ்சு. அப்போ ஒன்பது பதினஞ்சு வரும்போது நேராக இருக்குன்னு சொன்னால் தவறு. ஏன்னா அதுக்குள்ளே சின்ன முள் கொஞ்சம் நகர்ந்துட்டு இருக்கும், கொஞ்சம் நகர்ந்துட்டு இருக்கும். அப்போ என்ன ஆகுதுன்னா நமக்கு நேர் எதிராக வராது. அப்போது இது கொஞ்சம் மறுபடியும் சின்ன முள் கொஞ்சம் நகர்ந்துட்டே வரும். அதே மாதிரி பெரிய முள் நகர்ந்துட்டே வந்தால் இந்த இடத்துல இப்படி வரும் நேராக. அந்த டைம் தான் அவங்க சொல்கிறாங்க ஒன்பது மணி, அதாவது பதினாறு நிமிடங்கள், பதினாறு புள்ளி இல்லை பதினாறு இல்லை பதினேழு நிமிடம்னு வச்சுங்களேன் தோராயமா. அப்போ அந்த ஒன்பது பதினேழுக்கு தான் நேர்கோட்டில் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பெரிய முள்ளும் சிறிய முள்ளும் நேர்கோட்டில் இருக்கும். சரிங்களா? அடுத்தது ரெண்டு மணிக்கும் ரெண்டு மணி முதல் மூணு மணிக்கு இடையில் எந்த நிமிடங்களில் பெரிய முள்ளும் சிறிய முள்ளும் நேர் நேர் எதிரே ஒரே கோட்டில் அமையும் அப்படின்னு கேட்குறாங்க. முதல்ல ஒய்யோட மதிப்பு கண்டுபிடிக்கணும். அது எப்படின்னா முதல்ல அவங்க கொடுத்துருக்க ரெண்டு மணியை முதல்ல வரைங்க. ரெண்டு மணியை முதல்ல வரைஞ்சிடணும். ரெண்டு டு மூணு தானே கொடுத்து கேட்குறாங்க. ரெண்டு மணி வரைஞ்சிட்டு ரெண்டு மணி வரைஞ்சிட்டு இதுல இந்த ரெண்டுக்கு நேராக வந்து பார்த்தீங்கன்னா சின்ன முள் இருக்கா, அதுக்கு நேராக டாட் டாட்ல பெரிய முள் வருதுன்னு நினச்சிக்கங்க, வருதுன்னு நினச்சிக்கிட்டோம் வந்து. இப்போ இதுல இதுல இருந்து அப்படியே பன்னெண்டு வரலும் இருக்கிற நிமிஷத்தை கால்குலேட் பண்ணுங்க. எவ்வளோ எத்தனை நிமிஷம்னா நாற்பது. அதை நாற்பதை அப்படிங்க சப்ஸ்டிட் பண்ண அவ்வளோதான். அந்த ஒய்யை தான் நம்ம கண்டுபிடிக்கணும். அந்த ஒய்ன்றது என்ன அப்படின்னா அவங்க எந்த நேரம் கொடுக்குறாங்களோ ரெண்டு டு மூணுன்னா கரெக்டாக ரெண்டு மணியை வரைஞ்சி அந்த ரெண்டுக்கு நேராக, ஏன்னா நேர் எதிராக இருக்கணும்னு சொல்லிட்டாங்க இல்லையா, அதனால அதுக்கு நேர் எதிராக என்ன டைம் வருதுன்னு பார்த்து அங்கேருந்து அப்படியே மினி நிமிஷத்தை கால்குலேட் பண்ணணும் நம்ம. ஓகே, வினா நிமிடங்களை கால்குலேட் பண்ணால் நாற்பது நிமிஷம். அதை நாற்பது எங்கே போட்டிங்கன்னா முடிஞ்சிச்சு. ஸோ மறுபடியும் அஞ்சாம் பால் அடிக்கலாம். எட்டு அஞ்சு நாற்பது பதினொன்று, நானூற்றி எண்பது பை பதினொன்று. ஸோ இதை வகுத்தோம்னா நாற்பத்தி மூணு, அதாவது நானூற்றி எண்பது அதை பதினோரால் வகுக்கிறோம். நாலு பதினொன்று நாற்பத்தி நாலு, மீதி நாலு நாற்பது மூணு வரும் இல்லைங்களா? முப்பத்தி மூணு, மீதி வந்து ஏழு, அவ்வளோதான். அப்படியே போட வேண்டியது. மீதி வந்து ஏழு எங்கே போட்டுக்கோங்க பை பதினொன்று நாற்பத்தி மூணு ஏழு, அதாவது ரெண்டு மணி ரெண்டு மணி நாற்பத்தி மூணு நிமிஷம், நாற்பத்தி மூணு புள்ளி நாற்பத்தி மூணு ஏழு பை பதினொன்று நிமிஷத்துல தான் என்ன ஆகும்னா நேர் எதிரே சந்திக்குமா. இப்போ நிமிடம் முள்ளும் வந்து பார்த்தீங்கன்னா மணி முள்ளும், சரிங்களா? சிறிய முள்ளும் பெரிய முள்ளும் ஒரே நேர்கோட்டு நேர் எதிரே எந்த டைம்ல அனு அமை அமையும் அப்படின்னு பார்த்தா ரெண்டு மணி நாற்பத்தி மூணு நிமிஷத்துல அமையும்னு சொல்றாங்க. சரிங்களா? அடுத்தது அடுத்த கணக்கு பாருங்க.
பதினோராவது கணக்கு, பன்னெண்டு மணிக்கும் ஒரு மணிக்கு இடையில் எந்த நிமிடங்களில் பெரிய முள்ளும் சிறிய முள்ளும் நேர் எதிரே ஒரே நேர்கோட்டில் அமையும் அப்படின்னு கேட்குறாங்க. முதல்ல பன்னெண்டு மணியை மட்டும் வரைங்க. சரியா? பன்னெண்டு மணியை மட்டும் இங்கே வரைஞ்சா போதும். ஸோ பன்னெண்டு மணியை வரைஞ்சி காமிச்சாச்சு. ஸோ இதான் கரெக்டாக பன்னெண்டு மணி. இந்த பன்னெண்டு மணிக்கு நேர நேர் எதிரே பன்னெண்டு மணி வரைஞ்சாச்சு. அதில் அந்த சிறிய முள்ளு தான் நம்ம கணக்கு. சிறிய முள்ளுக்கு நேர் எதிரே ஒரு கோடு வரைஞ்சிட்டோம். அந்த இடத்துல இருந்து பன்னெண்டு வரலும் எவ்வளோ நிமிஷம்னு கால்குலேட் பண்ணணும். சரிங்களா? அந்த நேர் எதிராக நம்ம எந்த நேரம் கொடுக்குறாங்களோ அந்த நேரத்துக்கு நேர் எதிராக, அதாவது சின்ன முள்ளுக்கு நேர் எதிராக ஒரு சின்ன சின்னதாக டாட் டாட் கோடு போட்டு அது எந்த நம்பரில் மீட் பண்ணுதோ அங்கேருந்து பன்னெண்டு வரலும் இருக்கிற நிமிஷத்தை கால்குலேட் பண்ணி எவ்வளோன்னா முப்பது நிமிஷம். அதுதான் இங்கே போடணும் முப்பது. ஸோ அடிச்சோம்னா ஆறு அஞ்சு முப்பது பதினொன்று, ஆறு முந்நூற்றி அறுபது பை பதினொன்று. சரிங்களா? முந்நூற்றி அறுபது பை பதினொன்று. இது பண்ணிங்கன்னா முப்பத்தி ரெண்டு எட்டு பை பதினொன்று, அது முப்பத்தி ரெண்டு நிமிஷம் எட்டு பை பதினொன்று. அப்படின்னா என்ன அர்த்தம்னா கூட பன்னெண்டு சேர்த்துங்க, ஏன்னா பன்னெண்டு மணி தானே. ஸோ பன்னெண்டு மணி முப்பத்தி ரெண்டு எட்டு பை பதினொன்று நிமிடங்களில் பெரிய முள்ளும் சிறிய முள்ளும் நேர், அதாவது பன்னெண்டு மணி முப்பத்தி ரெண்டு நிமிஷம்னு வச்சுங்களேன். பன்னெண்டு மணி முப்பத்தி ரெண்டு நிமிஷத்துக்கு நேராக என்ன ஆகும்னா நேர் எதிராக சந்திக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.